அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மற்றும் திருநெல்வேலியை சார்ந்த விவசாயிகளுக்கு அரசு மானியத்தின் மூலமாக சிறந்த முறையில் சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அதற்கு அருகாமையில் உள்ள பாலாபத்திர ராமபுரங்கிற கிராமத்தில் மூன்றரை ஏக்கர் காய்கறி பயிர்களுக்கு நம்ம நூறு சதவீதம் அரசு மானியத்தின் மூலமாக சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுத்துருக்கோம். நம்ம இந்த சொட்டு நீர் பாசனத்திற்கு தேவையான அனைத்து பைப்பு, லேட்ரலு, ஓஸு இது எல்லாமே இந்தியாவின் முன்னணி நிறுவனமான ஜெயின் இரிகேஷன் சிஸ்டத்தை தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதுபோக இந்த இடத்துல வெஞ்சுரி சிஸ்டம் மற்றும் ஃபில்டர் சிஸ்டத்தையும் நம்ம இந்த இடத்துல யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு காய்கறி பயிர்களுக்கு தேவையான அனைத்து உரக்கரைசல்களும் இந்த வெஞ்சுரி சிஸ்டத்தின் மூலமாகவே நம்ம கொடுத்து விடலாம். இந்த சொட்டு நீர் அமைப்பில் ஐந்து ஏக்கர் வரை நிலம் வைத்திருக்கும் சிறு குறு விவசாயிகளுக்கு நூறு சதவீதம் அரசு மானியத்திலையும், ஐந்து ஏக்கருக்கு மேலே பன்னெண்டு ஏக்கர் வரை நிலம் வைத்திருக்கும் பெரிய விவசாயிகளுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் மானியத்திலையும் நம்ம சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுக்குறோம். இதே போல் உங்களோட விவசாயிகளுக்கும் அரசு மானியத்தின் மூலமாக சிறந்த முறையில் சொட்டு நீர் பாசனம் அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா தென்காசி மற்றும் திருநெல்வேலி சார்ந்த விவசாயிகள் வீடியோவில் தெரிந்த எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.